சில அஹ், தலித்திய அறிவுஜீவிகளும் வந்து பெரியாரை எதிர்க்கிற மாதிரியான அஹ், செயல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
பெரியாருடைய சாதி ஒழிப்பு கருத்துகள் அவர்களுக்கு எந்த வகையிலும் அது இடையூறாக இல்லை. அவர்கள் பெரியாரை பின்பற்றுவதில் வேணுமானால் சுணக்கம் இருக்கிறது என்று சொல்லலாம். வேற மாநிலத்தில் ஜாதி பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் அப்படியான வாய்ப்பில்லை. அப்படி போடுவதற்கு ஒரு கூச்சத்தை periyar ஏற்படுத்தி போயிருக்கார். இப்போ இது போன்ற அவ்வப்போது எழக்கூடிய periyar மீதான அவதூறுகளை கண்டு பெரியாரிஸ்டுகளோ சமூக ஆர்வலர்களோ பதற்றப்பட தேவையில்லை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். இப்போ இதுதான் ambedkar உடைய பார்வை. பெரியாருக்கு என்ன பார்வை இருந்ததோ, பெரியாரும் சரி ambedkar உம் சரி, பெரும்பான்மை மக்கள் அல்லது பகுஜன் என்று சொல்லக்கூடிய அந்த கான்செப்டை தான் தொடர்ந்து வலியுறுத்தி. ambedkar சொல்லும் பொழுது அடிமை வகுப்பினர்னு சொல்றார், சர்வைல் கிளாஸஸ்ன்னு சொல்றார். இந்தியாவில் யார் சர்வைல் கிளாஸஸ்? சூத்திரர்களும் தீண்டத்தகாத மக்களும் தான் அடிமை வகுப்பினர். பெரும்பான்மை மக்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் பெரும்பான்மை மக்களுடைய நலன்களுக்காகவும் போய் வேலை செய்யுங்கன்னு சொல்றார். இப்போ புத்தர் யாரை சொல்றார் அப்படின்னா, ambedkar உம் பெரியாரும் அடிமை வகுப்பினர் என்று பெரும்பான்மை மக்களை யார் அடையாளப்படுத்தினார்களோ அதே அடையாளம் தான் புத்தருக்கும் இருந்தது. இப்போ பெரியாருடைய அந்த திராவிடம் என்ற கோட்பாடு என்பது ஏன் அவர் தமிழை சொல்லவில்லை என்று சொன்னால், தமிழ் இங்கே மாசுபடுத்தப்பட்டது. தமிழில் வந்து சமஸ்கிருதம் வந்து இப்போ இன்னைக்கு தேவாரம், திருவாசகம், தமிழ் இலக்கியங்கள் இது எல்லாமே சமஸ்கிருத மொழியால் மாசுபடுத்தப்பட்டு அதை வந்து ஒரு அறிவியல் மொழியாக ஆக்குவதற்கு மாறாக அதை ஒரு ஆன்மீக மொழியாக அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள்.
சில அஹ், தலித்திய அறிவுஜீவிகளும் வந்து பெரியாரை எதிர்க்கிற மாதிரியான அஹ், செயல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அஹ், அதன் அடிப்படையில் கேட்குறேன், இப்போது ambedkar இன் பார்வையில் வந்து திராவிடம் என்னவாக இருந்தது? அது அதை கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
ambedkar ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காரு. அதை விரிவாக நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ambedkar உடைய நூல் தொகுதி த ஆங்கிலத்தில் ஏழிலும் தமிழில் பதினாலிலும் அது தொடர்பான விவரங்கள் விரிவாக ambedkar எழுதியிருக்கிறார். ambedkar உடைய பார்வை என்ன என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் நாகர்கள், இந்த நாட்டில் மண்ணின் மைந்தர்கள் யார் என்று சொன்னால் dalit மக்கள் மட்டுமல்ல. dalit மக்கள் நம்ம இன்னைக்கு அடையாளப்படுத்துகிறோம். சேரிக்கு அல்லது தீண்டாமைக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மக்களை நம்ம அந்த தீண்டாமையை எதிர்க்கக்கூடிய போராட்ட குணத்தை பெற்றவர்கள் தான் தலித்துகள் என்று சொல்லுகிறோம். அப்போ தலித்துகளுக்கு ஜாதி கிடையாது, ஜாதியற்ற மனிதர்கள் தான் இந்த தலித்தியம் என்ற குறியீடு. ஒரு ஜாதியற்ற மக்கள் ஜாதிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறார்கள், அதுதான் தலித்தியம். இப்போ ambedkar வரலாற்று ரீதியாக எப்படி அடையாளப்படுத்துகிறார் என்று சொன்னால், இந்த நாட்டில் ஆரியர்களுடைய வருகைக்கு முன்னால் இங்கே நம்ம சொல்கிறோம் இல்லையா, கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், அல்லது இரும்பு உபயோகப்படுத்தின பயன்படுத்திய ஒரு தமிழருடைய நாகரிகம் இங்கே அங்கே ஜாதிக்கு இடமில்லை என்று சொல்கிறோம் அல்லவா. அப்போ அந்த காலத்து மக்களை ambedkar எப்படி அவர்களை அடையாளப்படுத்துகிறார் என்று சொன்னால், இந்த நாட்டின் தொல்குடி மக்கள்கள் நாகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். நாகர்கள் வேற யாரும் இல்லை, அவர்கள்தான். அவர்கள் தமிழை பேசினார்கள். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பேசப்பட்ட மொழி தமிழ் மொழி. தமிழ் திரிந்து தமிழ் திரமிழமாகி திராவிடம் ஆயிடுச்சு. அப்ப திராவிடம் தமிழ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இணையானது. அப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அவன் பீகாரில் வசிக்கக்கூடியவனும் திராவிடம்தான், நாகர்தான், தமிழை பேசியவர்கள் தான். பிற்காலத்தில் இந்த ஆரிய பண்பாட்டு படையெடுப்பிற்கு பிறகு நுழைந்த இந்த சமஸ்கிருதம் தான் இங்கே பல்வேறு மொழிகளை அல்லது பல்வேறு மொழிகளை மாசுபடுத்தி பல்வேறு மொழிகள் உருவாகி, அப்போ அடிப்படை திராவிட குடும்பம் தான், தமிழ் மொழி தான். இதில் என்ன சிக்கல் இருக்கு? இப்போ இதுதான் ambedkar உடைய பார்வை. பெரியாருக்கு என்ன பார்வை இருந்ததோ, பெரியாரும் சரி ambedkar உம் சரி, பெரும்பான்மை மக்கள் அல்லது பகுஜன் என்று சொல்லக்கூடிய அந்த கான்செப்டை தான் தொடர்ந்து வலியுறுத்தினார். ambedkar சொல்லும் பொழுது அடிமை வகுப்பினர்னு சொல்றார், சர்வைல் கிளாஸஸ்ன்னு சொல்றார். இந்தியாவில் யார் சர்வைல் கிளாஸஸ்? சூத்திரர்களும் தீண்டத்தகாத மக்களும் தான் அடிமை வகுப்பினர். இப்போ ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் யார்? இந்த நாட்டினுடைய ஆளும் வகுப்பினராக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் ஆளும் வகுப்பினராக இருக்கிறார். இப்போ நீங்கள் புத்தர் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், புத்தர் அனைத்து உயிர்களையும் நேசியுங்கள், அனைத்து உயிர்களின் மீதும் அன்பு செலுத்துங்கள் என்று சொன்னார். அப்படி சொன்ன புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு என்ன அறிவுரை சொன்னார் என்று சொன்னால், பெரும்பான்மை மக்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் பெரும்பான்மை மக்களுடைய நலன்களுக்காகவும் போய் வேலை செய்யுங்கன்னு சொன்னார். அனைத்து மக்களுக்காக போய் வேலை செய்யுன்னு அவர் சொல்லலை. அனைத்து உயிர்களையும் உயிர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்தணும்னு சொன்ன புத்தர் பெரும்பான்மை மக்கள். இப்போ புத்தர் யாரை சொல்றார் அப்படின்னா, ambedkar உம் பெரியாரும் அடிமை வகுப்பினர் என்று பெரும்பான்மை மக்களை யார் அடையாளப்படுத்தினார்களோ அதே அடையாளம் தான் புத்தருக்கும் இருந்தது. அப்போ இந்த நாட்டில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பெரும்பான்மை மக்கள் ஜாதி என்ற அந்த கற்பனை நோயால் அவர்கள் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு நம்ம அவர்களுடைய அறியாமையை போக்கி அவர்கள் மத்தியிலே வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் ambedkar பெரியாருடைய பார்வையாக இருந்தது. அப்போ திராவிடம் என்று சொன்னால், இன்னைக்கு திராவிடம் என்பது இப்போ நீங்கள் தமிழ், ஏன் periyar தமிழை சொல்லாமல், தமிழ் மொழி ரொம்ப தொன்மையானது. ஆனால் சமஸ்கிருதம் வந்த பிறகு அது மாசுபடுத்தப்பட்டிருக்கு. அது எப்படி மாசுபடுத்தப்பட்டிருக்கு? இங்கு நடைபெற்ற படையெடுப்பு, ஆரியர் படையெடுப்பு என்பது ஏதோ ஆயுதம் தாங்கி வந்த ஒரு படையெடுப்பு அல்ல, பண்பாட்டால் நிகழ்ந்த படையெடுப்பு. இங்கே இருந்த சமத்துவ பண்பாட்டை பல்வேறு கதைகளால், பல்வேறு கற்பனைகளால், பல்வேறு இதி கற்பனை இதிகாசங்களால் அவர்கள் ஒரு சமத்துவமற்ற பண்பாட்டை நம் மீது திணித்திருக்கிறார்கள். அப்போ கீழடியில் ஜாதி இல்லை, கீழடியில் கடவுள் குறியீடு இல்லை, கீழடியில் வர்ணாசிரமம் இல்லை. அப்போ கீழடியில் இருந்ததெல்லாம் உழைப்பின் வெளிப்பாடுகள், உழைப்பின் குறியீடுகள், சமத்துவத்திற்கான குறியீடுகள் கீழடியில் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ambedkar உம் பெரியாரும் அந்த கீழடி பண்பாட்டை, ஒரு சமத்துவ பண்பாட்டை தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். அப்போ பெரியாருடைய அந்த திராவிடம் என்ற கோட்பாடு என்பது ஏன் அவர் தமிழை சொல்லவில்லை என்று சொன்னால், தமிழ் இங்கே மாசுபடுத்தப்பட்டிருக்கு. தமிழில் வந்து சமஸ்கிருதம் வந்து இப்போ இன்னைக்கு தேவாரம், திருவாசகம், தமிழ் இலக்கியங்கள் இது எல்லாமே சமஸ்கிருத மொழியால் மாசுபடுத்தப்பட்டு அதை வந்து ஒரு அறிவியல் மொழியாக ஆக்குவதற்கு மாறாக அதை ஒரு ஆன்மீக மொழியாக அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் தமிழை ஆராதிக்கிறார்களே ஒழிய தமிழை ஒரு அறிவியல் மொழியாக ஆக்குவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அதனாலதான் periyar என்ன சொல்றாருன்னா, திராவிடம் என்ற ஒரு சித்தாந்தம், தமிழும் திராவிடம் ஒண்ணுதான், ஆனா தமிழ் வந்து இங்கே மாசுபடுத்தப்பட்டிருக்கிறது. திராவிடம் என்று சொல்லும் பொழுது ஒரு மாசுபடுத்தப்படாத ஒரு கோட்பாட்டை, ஒரு சமத்துவ கோட்பாட்டை, ஒரு ஜாதியற்ற ஒரு கோட்பாட்டை, ஜாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கோட்பாட்டை periyar திராவிடம் என்று சொல்லுகிறார். இதுல ambedkarஉக்கு எந்த முரணும் இல்லை. இப்போ ambedkar திராவிடம் என்று சொல்வதும் பெரும்பான்மை மக்களை ஜாதிய இழிவிலிருந்து, அந்த பிறவி இழிவு என்று சொல்லக்கூடிய அந்த பிறவி இழிவிலிருந்து நீக்கி அவர்களை மனிதர்களாக மாற்றுவது, சாதியை அழிப்பதுதான் ambedkarஉடைய நோக்கமாக இருந்தது.
தோழர், இப்போ வந்து பெரியாரை வந்து தமிழ்நாட்டில் இளைஞர்கள் எல்லாருமே பேசணும், எல்லாருமே வந்து பெரியாரை பின்பற்றணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு விவாதத்துக்கு உட்பட்டு உட்பட்டு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து பெரியாரை ஏற்றக்கூடாதுன்ற மாதிரியும், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்ன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காரு. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் அதை பற்றி தான் விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஒரு புறம் வந்து தமிழ் தேசியம்தான் வந்து முக்கியம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற ஒரு புறமும், திராவிடம் தான் வந்து சிறந்த மாற்றுன்ற ஒரு புறமும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இதோடைய பார்வை நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க தோழர்? சீமானுடைய பார்வை சரியா இருக்கா? இளைஞர்கள் அதை அதையும் பின்பற்றணுமா, இல்லை இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் விதிவிலக்கு விட்டுருங்க, பிஜேபி, நாம் தமிழர் போன்ற கட்சிகளை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, மக்களிடையே செல்வாக்கு இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூடிய, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய, ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆண்ட கட்சிகள் யாராவது பெரியாருக்கு எதிராக இருக்கிறாங்களா? இல்லை. கம்யூனிஸ்ட் இயக்கமாக இருந்தாலும் சரி, dalit இயக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் கட்சியாக dalit அறிவுஜீவிகள் சிலர் periyar மீது விமர்சனம் வைக்கிறேன் என்ற பேரில் இதே மாதிரி அவதூறை ஒரு முப்பது ஆண்டுகளாக செயல்படுத்தி வருகிறார்கள். அது வேற. அவை எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இது போன்ற அவ்வப்போது எழக்கூடிய periyar மீதான அவதூறுகளை கண்டு பெரியாரிஸ்டுகளோ சமூக ஆர்வலர்களோ பதற்றப்பட தேவையில்லை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். periyar மறைந்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை அவர் மீது வைக்க வேண்டிய தேவை என்ன? periyar அரசியலுக்கு வந்தாரா? அவர் ஆட்சியை பிடிக்கணும்னு சொன்னாரா? இல்லை அவர் அதிகாரத்துக்கு வந்து ஏதாவது ஊழல் எதுவும் செஞ்சாரா? அவருடைய சொந்த பணத்தை முதலீடாக வைத்து கொண்டார். அவர் ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணில் மக்களிடையே போய் பிரச்சாரம் செய்தார். அந்த பிரச்சாரத்துக்காக அவர் எதையும் வாங்கிக்கல. அவருக்கு கொடுக்கப்பட்ட நன்கொடை நன்கொடைகளை தமிழ் மக்களுக்குரிய முதலீடுகளாக அவர் மாற்றினார். கல்வி நிலையங்களை உருவாக்கினார், கல்லூரிகளை உருவாக்கினார். இதையெல்லாம் தாண்டி ஜாதி எவ்வளவு காலத்திற்கு இந்த மண்ணில் நிலைத்திருக்குமோ அது ரொம்ப நீண்ட காலம் நிலைத்திருக்கும் என்பதால் ஜாதிக்கு எதிராக periyar சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தை ஏற்பாடு செய்தார். அச்சகங்களை உருவாக்கினார், நாளேடுகளை உருவாக்கினார். இப்படி periyar மறைந்த பிறகும் அவர் உருவாக்கிய இயக்கம் என்பது எல்லா விதமான பிரச்சார இயக்கங்களாக எல்லா விதமான பிரச்சார கருவிகளையும் பயன்படுத்தி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இப்போ இதில் எல்லா நான் சொல்லிட்டேன், எல்லா அரசியல் கட்சிகளும் பெரியாரை ஒரு அடையாளமாக அவர்கள் வெளிப்படுத்தி கொள்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளாக அவங்க யாரும் பெரியாரை கேள்வி கேட்கல. திமுகவுக்கு ஒரு சில காலம் பெரியாரிடமிருந்து வந்த பிறகு ஒரு இருபது ஆண்டு காலம் அவர்களுக்குள்ளே முரண் இருந்தது. அந்த முரண்லாம் தீர்க்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு இங்கே யாரும் எந்த பெரிய மக்கள் இயக்கம் என்று சொல்லக்கூடிய யாருமே பெரியாரை கேள்வி கேட்கல. பெரியாரை மீது விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, அதை பெரியாரே சொல்லலை.
நான் சொல்வது சரியோ தவறோ அதை நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது அதை நிராகரித்து விடுங்கள் என்று சொன்னார். நீங்கள் எப்படி அவர் பெரும்பாலான பொதுக்கூட்டங்களில் பேசத் தொடங்கும் பொழுதே ஒரு வானொலியை நீங்கள் நீங்கள் விரும்பியதை கேட்பதற்காக ஒரு வானொலியை நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு போயிருங்க. அப்படித்தான் அவர் சொன்னார். நான் சொல்வதை உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது நிலா நிராகரியுங்கள். இப்படி சொன்ன தலைவர் யாருமே கிடையாது. அப்போ periyar மீது இன்றைக்கு வைக்க வைக்கப்படக்கூடிய அவதூறுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப நேர்மையாக வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு நம்ம போய் பதில் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அதை பெரியாருடைய உரைகளும் எழுத்துகளுமே அதற்கு பதில் சொல்லும். ஏனென்று சொன்னால், ஒரு periyar எழுதியவை, periyar பேசியவை கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் பக்கங்களுக்கு மேல் நூல்களாக ஐம்பது அறுபது நூல் தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நபருக்கு periyar மீது என்ன பிரச்சனை? அவர் ஏற்கனவே பெரியாரை ஆதரித்தவராக, திராவிடர் periyar இயக்க மேடைகளில் பெரியாரை தொடர்ச்சியாக பேசியவராக தான் இருந்திருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவரை பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறது, அதற்காக அவர் நிறம் மாறி பேசுகிறார் என்று சொன்னால், இந்த ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய, அது அச்சு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஊடகங்கள் இது போன்ற அநாகரிகமான பேச்சுகளை, periyar மீதான அவதூறுகளை பேசக்கூடிய ஒருவருக்கு நாம் இடம் தரக்கூடாது என்று முடிவு செய்திருந்தால் இது என்னைக்கோ முற்று பெற்றிருக்கும். ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பார்ப்பன பார்ப்பன ஆதரவு ஊடகங்களாக இருப்பதால் தான் நாள்தோறும் உளறல்களை எல்லாம் அவர்கள் லைவாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ குற்றம் இழைப்பவர்கள் வந்து வெறும் சீமான் மட்டுமல்ல, இந்த சீமானுக்கு இடம் தரக்கூடிய ஊடகங்களும் முதல் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இது இப்போ எப்படி ஆயிருக்குன்னா, இது ஒரு பொழுதுபோக்காக மாறியிருக்கு. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஜாதிக்கு எதிராக போராடிய ஒரு மிகச்சிறந்த ambedkar ஆல் ஆகச்சிறந்த சமூக சிந்தனையாளராக அறியப்பட்ட தந்தை பெரியாரை ஒருவன் அவதூறு செய்வது எல்லாரும் பார்த்து சிரித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பதான ஒரு மோசமான ஒரு அநாகரிகமான ஒரு நிலைக்கு இது இட்டு செல்கிறது. இதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருப்பவை எது என்று சொன்னால் காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் தான். அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து எந்த எதிர்ப்பும் periyar மேலே வரல, எந்த விமர்சனமும் periyar. அது கடவுள் நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, கடவுள் ஆத்திகர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பெரியாருடைய சாதி ஒழிப்பு கருத்துகள் அவர்களுக்கு எந்த வகையிலும் அது இடையூறாக இல்லை.
அவர்கள் பெரியாரை பின்பற்றுவதில் வேணுமானால் சுணக்கம் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனாலும் நீங்க எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, வேற மாநிலத்தில் ஜாதி பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியான வாய்ப்பில்லை. அப்படி போடுவதற்கு ஒரு கூச்சத்தை periyar ஏற்படுத்தி போயிருக்கார். இப்படி பெரியாருடைய பணிகள் நம்ம திருப்பியும் பட்டியலிட வேண்டியதில்லை, அதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் பேசணும். periyar எந்த எதிர் சக்திகள், எந்த வலதுசாரி சக்திகள், எந்த இந்துத்துவ சக்திகள் வந்தாலும் பெரியாருடைய அந்த மாட்சியை, பெரியாருடைய அந்த மண்ணின் ஆட்சியை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க இப்படி பேசிட்டு ஏற்கனவே முப்பது ஆண்டுகளாக பேசி கொண்டு இருப்பார். நூறு பேர் பேசிட்டாங்கன்னா நூற்றி ஓராவது நபராக இருப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு அவரும் அவருடைய இந்த உளறல்களை கேட்பதற்கு இங்கே யாரும் இருக்க போகிறதில்லை. அப்போ இது ஒரு செயற்கையாக மீடியாக்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தோற்றம். இதை பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், பெரியாருடைய எழுத்துக்களையும் உரைகளையும் பெரியாரியல் தொடர்பான பரப்புரைகளை இளைஞர்களிடம் நாம் இடையறாமல் செய்ய வேண்டும். நல்ல நோக்கத்தை தான் இந்த ஆபத்து உணர்த்தும்.
பல முக்கியமான கருத்துக்களை வந்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.